எங்களுக்கு எல்லாமே என் தலைவன் தான். ஏன் எல்லாமே என் தலைவன் தான்? அடிமைப்பட்டு கிடத்த கிடந்த இனத்திற்கு ஒரு நாடு வேண்டும் என்று கனவு கண்டவன், அந்த நாட்டை அடைய தன் உயிரையே தன் குடும்பத்தையே முன்னிறுத்தவன். பெத்த பிள்ளைகளுக்கெல்லாம் பதவி கேட்டு தேடி அலைந்த தலைவர்களை நீ பார்த்திருப்பாய். எல்லாருடைய வாரிசுகளும் பதவி கட்டிலே, என் தலைவன் பெற்ற பிள்ளைகளெல்லாம் சுடுகாட்டிலே. பெத்த பிள்ளை பெற்ற தாய் எல்லாரையும் தன் இன விடுதலைக்கு பலி கொடுத்த தலைவன் உலக புரட்சிகர வரலாற்றிலே என் தலைவன் பிரபாகரன் மட்டும்தான். உலகத்திலேயே மூன்று தலைமுறையாக ஒரு இன விடுதலைக்கு களத்திலே நின்று மாண்ட வரலாறு தமிழர் இனத்தில் இல்லை, உலகத்தில் எந்த இன வரலாற்றிலையும் என் தலைவனுக்குத்தான் உண்டு. இந்த தற்குறிகள் போலய பதவிக்காக எதையும் செய்வாண்டா. ராத்திரி வரைக்கும் ஒரு கட்சியில் இருக்கேன், சீட்டு கொடுக்கல, காலையில ஒரு கட்சியில் தராங்களா? டேய், குரங்கு கூட இவ்வளவு வேகமானம் தாவாதுடா, குரங்கு கூட இவ்வளவு வேகம் வேகமானம் தாவாது. C me too, I love you too, I love you too. ஏன்னா பதினஞ்சு வருஷமா காதலிக்கிறேன்ல, நான் கூட ரொம்ப பயந்தேன். One side one side love ஆகி அண்ணன் டி ராஜேந்தர் மாதிரி ஈ நான் ஒரு ராஜி இல்லா ராசா அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. இப்போ நிறைய காதல் காதல் உருவாயிருச்சு, அதனால நம்பிக்கையா இருக்கு. நான் அதாவது எவ்வளவோ மாறுதலை நம்மளால செய்ய முடியும். பசுஞ்சோலை பள்ளிகள், நோ எல்கேஜி யூகேஜி, அரும்பு மல் மொட்டு மலர் பள்ளிக்கூடம் எப்படி படிக்க வைக்கிறேன்னு பாருங்க உங்க பிள்ளைகளை. நான் சொல்றேன் என்ன நம்ப மாட்டான். இவர் சட்டம் போடுவோம் பாருங்க, பெற்றுக் கொடுங்கள் பிள்ளைகளை, கற்றுக் கொடுக்கிறோம் நாங்கள். உங்கள் பிள்ளைகள் வீட்டின் பிள்ளைகள் அல்ல, இந்த நாட்டின் பிள்ளைகள், நாட்டின் செல்வங்கள் என்று சட்டம் போடுவாங்க. இந்த இவங்கள மாதிரி காலையில கஞ்சின்ட்டு அஞ்சு நாள் ரவா உப்புமா கிண்டி போடுறவன் இல்லடா நான். என் பிள்ளை வீட்டிலே சாப்பிட்டு வரேன். என்னன்னா, நான் விவசாயம் பார்ப்பேன், பலாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஏக்கர்ல விவசாயம் பார்ப்பேன். நிலத்துக்கு என்ன வேணும் seeman உருவாக்குவேன். இருபத்தி ஒரு லட்சம் விளை விளைநிலங்களை, இருபத்தி ஒரு லட்சம் ஏக்கர் விளைநிலங்களை உருவாக்கப் போகிறேன் என்று ஜெயலலிதா அம்மையார் சட்டசபையில் பேசியது இருக்குன்னா தட்டி பார்த்துக்க பாரு இருக்கு. எனக்கு இருபத்தி ஒரு லட்சம்லாம் தேவைடா, பத்து லட்சம் ஏக்கர். மீதி என்ன வேணா மக்கள்கிட்ட குத்தகைக்கு எடுப்பேன். வேளாண்மை செய்ய வேணாம்னு கரெக்ட் விட்டுட்டு போனால, டேய் ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் நாலு ஏக்கர் குத்தகைக்கு எடுப்பேன். இங்க பாரு எப்படி சொல்றேன் பாருங்க. இருபத்தஞ்சு ஆண்டுக்கு லீஸ் ஆங்கிலத்துல, தமிழ்ல குத்தகைக்கு ஒத்திக்கு எடுக்கிறேன்.
இப்ப ஆறுமுகம் மகன் சுப்பிரமணியம் இருக்கான். சுப்பிரமணிய கிட்ட க நாங்க வாங்குறோம், கவர்மெண்ட் அரசு வாங்குது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு. ஒருவேளை அவர் மாசம் அவர் கொடுத்துறோம், லீஸை கொடுத்துறோம், அவர் செத்துறாரு, மறு ஒப்பந்தத்துக்கு போகுது. நிலம் உங்களுக்கு வேணுமா, அரசுக்கிட்டே இருக்கட்டுமா, இல்லை நிலத்தை எங்களுக்கு கொடுத்துருங்க, கொடுத்துருது. இல்லை மறு ஒப்பந்தம் போடுது. அன்னைக்கு நிலத்தின் மதிப்பு என்னன்னு கேட்குது. அன்னைக்கு பத்தாயிரத்துக்கு ஒரு லட்சத்துக்கு இருந்தா அன்னைக்கு பத்து லட்சமா பத்து லட்சத்துக்கு மறு ஒப்பந்தம் போடுது அரசு. நிலத்தை எடுத்துக்குது, எடுத்துக்கிட்டு அதுல வேளாண்மை செய்யுது. அரசின் சொந்த நிலங்களில் நிரந்தர பயிர் வேளாண்மை செய்யுது. எது? தென்னை, மா, பலா, இந்த மாதிரி விவசாயம் செய்யுது. ஒத்திக்கு எடுக்கிற நிலம் இருக்குல்ல, அதுல தற்காலிக பந்தல் பயிர், சொரக்காய், பூசணிக்காய், புடலங்காய், அப்புறம் இந்த வெண்டைக்காய், தக்காளி, கத்தரி, இது மாதிரி விவசாயம் செய்யுது. பயிர் விவசாயம் செய்யுது. கூட்டு பண்ணை விவசாய முறை. நீ ஐயாயிரம் ஏக்கரை எடுத்துக்கிட்டு நான் செய்யும் போது நீ உள்ள வந்துட்டீன்னா போக மனசு இருக்காது. ஏன்னா அங்க பெருசு பெருசா குளம் வெட்டியிருப்பேன், அங்க மீன்களை நான் வளர்ப்பேன், அங்கே வாத்து கிடைக்கும், அங்கே கீரை, அங்கே கோழி இருக்கும், அங்கே மாடு இருக்கும், ஆடு இருக்கும், ஆடுகளை பல வகை இருக்கும், எருமை வளர்ப்பேன், பன்னி வளர்ப்பேன். பன்னிக்கறி வேணும், இந்த பன்னிக்கறி, இந்த கீரை, அந்த வல்லாரை வேணும், இல்லை பொன்னாங்கண்ணி வேணும், இந்த இந்த கீரை வேணும், எல்லா கீரையும் வளர்ப்பேன். நீ வந்துட்டா அங்கேயே சமைக்க உணவு எழுதி வச்சிருப்பேன், சமைச்சு கொடுப்பேன், போவேன். அந்த கூட்டு பண்ணை வேளாண் முறையில விளைய வச்சு நானே பசி என்கிற நீ சொல்லு இல்லாம அடிப்பேன், அலை மேலாம பார்ப்பேன், எல்லாம் பண்ணுவேன். இப்ப நாட்டுக்கோழி பண்ண ஒரு முந்நூறு ஏக்கர், நானூறு ஏக்கர், ஐநூறு ஏக்கர்ல கற்பனை பண்ணேன். நாட்டுக்கோழி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. முட்டையை பூரா எடுக்கிறேன். என் பிள்ளைகளுக்கு முதல்ல ஒரு தினம் ரெண்டு ரெண்டு முட்டையா அரை லிட்டர் பாலியா குடிச்சிட்டு பள்ளிக்கூடம் போ. எல்லாருமே பைவான் மாதிரி வருவான். இந்த பஞ்சாப்ல பார்த்தீங்கன்னா பூரா பேர் அப்படி இருப்பான். காரணம் எருமைப்பால். என்னோட பயணிச்சு வந்தவனுக்கு தெரியும். ஏ, லஸ்ஸின்னு நீ போனீங்கன்னா குடிச்சிட்டு பசியே இல்லாம இருக்கலாம். ஒரு லிட்டர் கொடுப்பான் லஸ்ஸி, சிரிக்காது, சத்தியமா கொடுப்பான். நீ வேணா போய் பாருந்தா இவ்வளவு வருஷம் ஒரு லிட்டர் கொடுப்பான். எங்க பார்த்தாலும் மாடா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். நம்ம பஞ்சாப்ல தான்ப்பா, பஞ்சாப்ல பாலை குடிச்சிட்டு ரெண்டு முட்டையை அடிச்சுட்டு அவன் போனான்னு வச்சுக்க, ஓடா அப்படின்னா நான் தான்டா ஒலிம்பிக்கு, நான் தான்டா ஆசியா, நான் தான். சரி, இந்தியாவுக்கு ஒரு கிரிக்கெட் அணி வச்சுக்க. நான் தனிப்பட்ட முறையில் தமிழ்நாட்டுக்கு ஒரு கிரிக்கெட் அணியை தயாரிக்கிறேன். இந்தியாவில் நீ தேர்வு பண்ணி வச்ச கிரிக்கெட் அணி சும்மா ஒரு சோமேட்ச் மாதிரி கூட வைப்போம்டா. இந்த என்னோட தமிழ்நாட்டு அணியோட மோதி வென்றுட்டாடா, அப்புறம் எந்த என்ன சொன்னாலும் கேட்டுக்கணும்டா. என் புள்ள ஒவ்வொரு பந்தையும் சிக்ஸ் அடிப்பான். இதுக்கு வாய்ப்பு இருக்கு ராஜா.
எதுல இருக்கு பொருளாதாரம் தெரியாத பிச்சைக்கார கூட்டம். ஒரு கிலோ கருப்பட்டி ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிது அமெரிக்கால. முருங்கை இலைய பொடியாக்கி முருங்கை இலை, முருங்கைக்கு மா காய் எல்லாத்தையும் அவன் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்மளுடைய பாவக்காய் எல்லாத்தையும். இவனுக்கு என்ன செய்யணும்னே தெரியல. ஏ, உங்களால் நம்ப முடியுதாடா? இந்த சாஃப்ட்வேர் உலகின் இண்டஸ்ட்ரி, இந்த சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியின் பிதாமகன் பில்கேட்ஸ் ரெண்டரை லட்சம் ஏக்கர், ரெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ஏக்கர்ல அமெரிக்கால விவசாயம் பார்க்கிறாருன்னா நீ இதை எப்படி எடுத்துக்குவ? நான் பேசுனா சிரிக்கிற, பில்கேட்ஸ் சொன்னா ஆ ரசிக்கிற, நான் பாலின் சந்தை மதிப்பு இவ்வளவு இருக்குன்னா நீ சிரிக்கிற. ஆனா இதையே டைரி டேல பிரதமர் பேசுறாரு. பிரதமர் பால்ல பெரிய பொருளாதாரம் இருக்கிறது, ஹே அதை வித்தால் நம்ம பெரிய வல்லரசு ஆயிடலாம். நான் ஒரு ஹே போடல, அவ்வளவுதான். நான் பத்து பதிமூணு வருஷமா பேசணும். இப்ப அவர் பேசணும்னு ஆ பால் ரொம்ப அது மாடு வளர்க்கணும், ஆடு வளர்க்கணும் இப்ப பேசிட்டு இருக்கேன். இந்தியாவே அதிகமா சம்பாதிக்கிறது ஏற்றுமதி செஞ்சு மாட்டுக்கறியில தான். மாட்டுக்கறி ஏற்றுமதி தான் அதிக அந்நிய செலாவணியை ஈட்டுது. இதை புரிஞ்சுக்க நீ, உனக்கு புரிய மாட்டேங்குது எங்க பொருளாதாரம் இருக்குன்னு. நாங்க வரும்போது இதையெல்லாம் மாற்றி நீ பாரு, ஒரு அஞ்சாண்டு என் கையில கொடு தமிழ்நாட்டை, நீ இப்படி போயிட்டு வா. இது தமிழ்நாடு தானா இல்லை உலக நாடு இல்லை சுவிட்சர்லாந்தா ஆஸ்திரேலியாவா சந்தேகிக்கிற அளவுக்கு நீ இறந்த பிறகு சொர்க்கத்துக்கு போக வேண்டியதில்லை. நீ வாழுகிற பூமியவே சொர்க்கமாக மாற்றி படைப்பு. இப்படிலாம் இல்லை. நீ வாழ்விடத்திலே ஆகச் சிறந்த கல்வி, ஆகச் சிறந்த மருத்துவத்தை கொடுத்து கட்டமைப்பு. அதான் என்னுடைய கனவு. இதுக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு என்ன என்னென்ன சம்பந்தம் நினைக்காத. இந்த தேர்தலில் நான் போடுகிற அடித்தளம் தான் இருபத்தி ஆறில் தமிழ் தேசிய ஆட்சி கோட்டை ஏறும். அந்த தேர்தலை விட்டுட்டு அந்த தேர்தலை பார்த்துக்கிறோம்னா நடக்குது. இப்ப அடிக்கிற அடியில இல்ல அடுத்த வந்தாங்க முதலமைச்சர்னு முடிவு பண்ணும், முடிவு பண்ணும். அதனால கவனமா என் அன்பு தம்பி தங்கைகள், என் அருமை உடன் பிறந்தார்கள், கவனமா இருக்கும். நீங்க பாருங்க, நான் பல தடவை சொல்லிருக்கேன், கோடி கனவு கொண்டோம் உங்கள் பிள்ளைகள், அதை கூடி நிறைவேற்ற ஓடி வாருங்கள். அதான் நாங்க கூப்பிடுறது. இதெல்லாம் நாங்க சொல்றதை உள்வாங்கி கொண்டு இந்த தேர்தலில் வாக்கு செலுத்துவீங்கன்னு நம்புறேன். மறுபடியும் இந்த திமுக கூட்டணி, இந்த அதிமுக கூட்டணி, இந்த பாரதிய ஜனதா, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், யாராவது எதிர்த்தர்க்கத்துக்கு நீங்க கூட வர வேணாம், எந்த தொலைக்காட்சியிலையும் வாதிட நான் தயாரா இருக்கேன். பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டுக்கு எதுக்கு?
ஒரு காரணம், ஒரே ஒரு காரணம், நமக்கு விட வே- நம்மளை விட ஆந்திராவுக்கு தான் எதுக்கு, இல்லை கேரளாவுக்கு தான் எதுக்கு சொல்லு. சரி, இதை விடு. இனிமே இந்த திமுக அதிமுக இருந்தா என்ன, செத்தா என்ன? இத்தனை வருஷம் ஆட்சி இருந்துட்டாங்க, என்ன நடந்திருக்கு சொல்லு. நீ எல்லா இங்க பாரு, நாட்டுக்காக வீட்டை கொடுத்த குடும்பம் நேரு குடும்பம், நாட்டுக்காக வீட்டை கொடுத்த குடும்பம் நேரு குடும்பம், நாட்டுக்காக ஆனந்தபாபு வீட்டை கொடுத்த குடும்பம் நேரு குடும்பம்னே சொல்லிட்டு இருந்தாங்க. எங்க அண்ணன் எங்க அண்ணன் எழுச்சி பாவலர் அரிமதின்னு இருக்கார், அரிமதி அவரு அதுக்காக தாண்டா குறுக்க பயிரில் அந்த வீட்டுக்காக தாண்டா ஐம்பது வருஷமா அந்த நாட்டை அவங்களுக்கு கொடுத்துருக்கோம்னாரு. அது ஒரு லஞ்சம் மாதிரி. அது மாதிரி நீங்க எல்லாரும் கஷ்டப்பட்டு உழைச்சி, நம்ம எல்லாரும் நம்ம பாட்டன் செக்கிழுத்து தூக்குல தூங்கி போராடி ரத்தம் சிந்தி விடுதலையை இந்திய தாய்மொழியாக கொண்டு வந்த கொடுத்துட்டோம். புரியுதா? அதை போல இப்போ தமிழ்நாட்டுல எல்லாரும் கள்ள மறவன் நாடாரு செட்டியாரு கோனாரு பிள்ளை கவுண்டர் வன்னியர் பறையர் தேவேந்திரர் எல்லாரும் உழைச்சி கருணாநிதி வீட்டை ஆள வீட்டுக்கு நாட்டுக்கு அவரை நாட்டை அவருக்கு எழுதி பட்டா போட்டு கொடுத்துட்டோம். நீங்க எல்லாரும் கருணாநிதி குடும்பம் வாழ்வதற்கும் வசதியா ஆள்வதற்கும் வாழ்வதற்கும் எல்லாரும் கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க. இப்ப கருணாநிதி போயிட்டு மயன் மயன் போயிட்டு இன்னொரு இன்னொரு பேரன் அவனும் போயிட்டு இன்பநிதி வரைக்கும் தயாராகிட்டாங்க. இன்பநிதி வரைக்கும். இப்ப நீங்க எல்லாரும் உழைச்சிக்கிட்டு இருக்கலாம். டிஎம்கே கூட்டணியில் எல்லாரும் வேலை பார்க்கறது யாருக்குன்னு நினைக்கிறீங்க? அவர் வீட்டுக்கு தான், கருணாநிதி வீட்டுக்கு தான். அதுக்குள்ள சண்டை யார் தெரியுங்களா? யார் முறவாசல் ஊட்டுறது, பின்வாசல் யார் கழுவுறது, யார் பாத்திரம் சாப்பிட்ட பாத்திரத்தை கழுவி போடுறது, இந்த சண்டை தான் நடக்குது. சீட்டு இல்லை பரவாயில்லைங்க, நான் நான் துவையை மட்டும் அரைச்சி வச்சுட்டு போயிடுறேங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, பரவாயில்லைங்க பரவாயில்லைங்க, இல்லைங்க இந்த காஞ்ச துணியை மடிச்சு வச்சுட்டு போயிடுறேங்க, இந்த அளவுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. கொடுமை. சரி விடு. தமிழ்நாட்டு அரசியல்ல நான் பேசுறதை யாராவது இவ்வளோ பேசுறேன்ல, ஏ இங்கே வாப்பா பிரதமர் இங்கே வாப்பா, நீ இன்டர்நேஷனல் புரோக்கர் தானப்பா, முதலமைச்சர் நீ ஆல் இந்திய புரோக்கர் தானே, நான் பேசுறல துணிஞ்சு பேசுறல, இப்படி மனசுல நினைக்கிறத எந்த கவலையுமின்றி பயமின்றி தங்கதை இடையின்றி பேசுற ஒரு தலைவனை சொல்றாங்க இருக்க முடியாது. ஏன்? எல்லாருக்கும் பயம். நம்ம ஏதாவது பேசிட்டா ஸ்டாலின் நமக்கு சீட்டு கொடுக்காம விட்டுருவாரோ, அது ஏதாவது பேசினா எடப்பாடி வேணாம்னு சொல்லிடுவாரோ, மோடி ஏதாவது பேசினா இடியை ரைடு விட்டுருவாரோ. ஏங்க seeman எதுக்குமே பயப்பட மாட்டேங்கிறேன், ஒன்றுத்துக்குமே பயப்பட மாட்டேங்கிறேன், ஒன்றுமே இல்லை, அதனால ஒன்றுத்துக்கும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. இவ்வளவுதான். என் தம்பி துறை சொன்ன மாதிரி பணம் நகைக என் பங்காளி வடிவேல் பாக்கி மாதிரி காட்டிட்டு போயிட்டே இருக்குது. நாட்டிலே கேஷ்லெஸ் எக்கனாமிங்கிறாங்க. நிதியமைச்சரே சொல்றாரு போங்க, ஏன் தேர்தலில் போட்டி இல்லைன்னா என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு. நாட்டின் நிதியமைச்சருக்கே காசு இல்லையாம்பா. இதுலேருந்து அம்மா என்ன சொல்லுவாங்க, காசு இருந்தால் தான் தேர்தலில் போட்டி போட முடியுங்கிறாங்க. அப்போ நாங்கள்லாம் ஏமாத்திரம், காசு இல்லாமல் நாற்பது தொகுதிகளையும் போட்டி.
சும்மா போட்டியில ஓரத்துல சுயேட்சை மாதிரி ஒரு ஆட்டோ கட்டிக்கிட்டு ரெண்டு ஒன்று வாக்காள பெருங்குடி மக்களை எங்களுக்கு ஆட்டோ சின்னத்தில் வாக்கு அப்படி கிடையாது தம்பி. நேருக்கு நேர் போட்டி, நெஞ்சுக்கு நெஞ்சு, நெத்திக்கு நெத்தி போட்டி, சும்மா சாதாரண போட்டி கிடையாது. ஏப்ரல் பத்தொன்பது முடிச்சு ஜூன் அந்த மே ஜூனா ஜூன் நாலாம் தேதி வாக்கு எண்ணும்போது சும்மா அதிரும்பாரு. நாங்க யாருன்னு அன்னைக்கு தான் தெரியும், அன்னைக்கு தான் தெரியும். அதனால அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கிகள், என் அன்பு உடன் பிறந்தார்கள், இந்த நாடாளுமன்றத்திற்குள் தமிழ் தேசிய இன மக்களின் உரிமைக்கு குரல் ஒலிக்க வேண்டும் என்றால் ஒரே வழிதான் இருக்குது. இந்த மைக் ஒன்று தான் இருக்குது. இந்த மைக்கில் ஓட்டை போட்டு விடு, நாட்டின் பிரச்சனைகளை மைக்கிட்டே சொல்லிடு, மைக்கிட்டே சொல்லிடு. ஐயா எங்களுக்கு தண்ணி வரலையா, எங்களுக்கு ஏரி தூர்வாரலையா, எங்களுக்கு பாதை இல்லையா, எங்கள் ஊரில் அடிப்படை சுகாதார நிலையம் வேணும்யா, மருத்துவமனை வேணுங்கய்யா, எங்களுக்கு ஆரம்ப பள்ளிக்கூடம் வேணுங்கய்யா, எல்லாத்தையும் மைக்கிலே சொல்லிடு. எப்படி சொல்லணும்? போடும்போது உனக்கு போடுறேன், எனக்கு பள்ளிக்கூடம் வேணும், உனக்கு போடுறேன், எனக்கு ரோடு நல்லா வேணும் அப்படின்னு சொல்லி போடு. போடு. ஒரு ஓட்டை போட்டு வீட்டில் படுத்துக்க, நாட்டை எங்க கிட்ட விடு, மற்றதை பற்றி கவலைப்படாத, எப்படி இருக்குன்னு பாரு. அதனாலதான் உங்க மகன் சொல்றேன், போட்டு பாருங்க ஓட்டை, அப்புறம் பாருங்க நம்ம நாட்டைங்கிறான். நீங்க பேச்சை கேட்டு அப்படியே போயிடக்கூடாது. பார்க்கிறவர்களெல்லாம் பற்ற வைத்துக் கொண்டே இருங்க. புரட்சி தீ போல பற்றி பரவுங்கள். ஒரு பத்தி எரிச்சாச்சு, ஒரு விளக்கை கொளுத்திட்டேன், அந்த ஒரு விளக்கை கட்சி கோடிக்கணக்கான விளக்குகளை பற்ற வைத்துக் கொண்டே போங்க, விட்டுறாதீங்க. புரட்சி என்பது இப்படித்தான் பற்றி பரவும், பற்றி பரவும். ஒற்றையாளாக ஒரே மகன் வந்தேன். முப்பத்தி ரெண்டு லட்சம் மான தமிழ் மக்கள் என்னை நம்பி வாக்கு செலுத்திருக்கான். முப்பத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு ஆக்கலாம், அறுபத்தி ரெண்டு ஒரு கோடியே இருபது லட்சம் ஆக்கலாம், ஒரு கோடியே இருபது லட்சம் ஆக்கலாம். அதிகாரத்தில் தமிழன் ஏறுவான், தமிழ் வாழும், தமிழன் ஆளுவான். இவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சுச்சு. தமிழ் மீளும், தமிழன் ஆளுவான். இது நடக்கும்.